நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய அம்மன் வழிபாடு தான். இந்த அம்மன் வழிபாடுல நீங்கள் காமாட்சி அம்மனை எப்படி வழிபடுவது, துர்க்கை அம்மனை எப்படி வழிபடுவது, மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்காக இந்த ஒரு பரிகாரம் செய்திட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் தீர்ந்து வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக மாறிடும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அம்பிகையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தாங்க இந்த காமாட்சி அம்மன். இந்த அம்மனுக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக அமையுங்க. தன்னை நம்பிக்கையோடு வேண்டக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டுதலை பார்த்தீங்கன்னா தாயாக நிறைவேற்றி வைப்பவள் தாங்க இந்த அம்மன். இந்த அம்மன் வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறா காமாட்சி அம்மன்க. காஞ்சிபுரம் சென்று நீங்க காமாட்சி அம்மனை தரிசித்தா அருளை பெற முடியலனா கூட உங்க வீட்டிலே இருந்து நீங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு அவளுடைய அருளை முழுவதுமாக பெறலாமா. பெண் தெய்வ வழிபாடுகளை சக்தி வாய்ந்த வழிபாடு தான் நம்ம காமாட்சி அம்மனை சொல்வோம். அம்பாள் வழிபாடும் ஆடி மாதத்துல செய்யக்கூடிய அம்பாள் வழிபாடு அதிசக்தி வாய்ந்தது போல தாங்க. இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய அம்மன் வழிபாடும் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்குது. இந்த நாளை நீங்க அம்பாளுக்குரிய சக்தி வாய்ந்த பீடங்கள்ல ஒன்றாக திகழக்கூடிய காஞ்சிபுரத்துல நீங்க காஞ்சி அம்மனை முழு மனதோடு சரணாகதி அடைந்து வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா அம்மனுடைய அருளால பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்தது நடக்க ஆரம்பிக்குங்க. பீடங்கள்லே பார்த்தீங்கன்னா அம்பிகையினுடைய நாபி கமலம் விழுந்த இடம் தாங்க இந்த காஞ்சிபுரமா. இங்கு அம்பிகைய முப்பெரும் தேவியருமே வடிவமாக காட்சியளிப்பதாக சொல்லப்படுதுங்க. காமாட்சி அம்மனுடைய ஒரு கண்ணுல மகாலட்சுமியும் மற்றொரு கண்ணுல சரஸ்வதி தேவியும் அருள் புரிவதாக சொல்லப்படுது. இங்கு அம்பிகையை மகாசக்தியாக விளங்குவதால தாங்க காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் கோவில் தவிர மற்ற எந்த சிவன் கோவிலும் அம்பாளுக்குன்னு தனி சன்னதி இல்லை. இப்படி பல சிறப்புகளையும் பேராற்றலை கொண்ட காமாட்சி அம்மனை உங்க வீட்டில் இருந்தபடியே நீங்க வெள்ளிக்கிழமையில இப்படி வழிபட்டீங்கன்னா நீங்க நினைத்தது நிறைவேறுங்க. சொடுக்கு போடும் நேரத்திலே பார்த்தீங்கன்னா பலருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பலரது வாழ்க்கையுமே மாற்றி அமைத்தவர் தான் இந்த காஞ்சி மகா பெரியவரா. இன்றுமே பலரது இல்லங்கள்ல அவரை மானசீக குருவாக கருதி பலரும் வழிபட்டு வருவீங்க. அவரும் பார்த்தீங்கன்னா பலருக்கு வழிகாட்டி வர்றாருங்க. அவர் சொன்ன மிகவும் சக்தி வாய்ந்த காமாட்சி அம்மன் வழிபாட்டை நீங்க ஆவணி வெள்ளிக்கிழமையில செய்ய தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வாரங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்து வந்தீங்கன்னா மொத்தமாக பதினாறு அகல் விளக்குகளை இதற்காக நீங்க முதல்ல எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையில நீங்க காலையிலேயே இல்லைன்னா மாலை நேரத்துல நீங்க இந்த ஒரு வழிபாட்டை செய்திடலாம்.
வீட்டினுடைய பூஜை அறையில ஒரு இடத்தை நீங்கள் முதல்ல தேர்வு செய்து வைத்துக்கோங்க. அந்த இடத்தை நீங்கள் பன்னீர் தெளித்து சுத்தம் செய்து சுத்தமாக வச்சுக்கணும். முதல்ல அந்த இடத்துல நீங்கள் பச்சரிசி மாவினால் முதல்ல கோலம் போட்டு காமாட்சி அம்மனுடைய படத்தை வச்சிடுங்க. பிறகு சந்தன குங்குமம் வைத்து வாசனையான மலர்கள் சாற்றி காமாட்சி அம்மனுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுங்க. வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டில் இருக்கணுமா. ஒரு வாழைப்பழம் படைத்து கூட நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாங்க. பிறகு நீங்கள் என்ன எடுத்துக்கணும்னா ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் காமாட்சி அம்மனுடைய அஷ்டோந்திரத்தை பாராயணம் செய்திடணுங்க. பிறகு நீங்கள் கற்பூர ஆராத்தி கட்டு வழிபாட்டினை நிறைவு செய்திடலாம். மறுநாள் நீங்கள் அதே அகல் விளக்கை எடுத்து சுத்தம் செய்து பத்திரமாக எடுத்து வச்சிடுங்க. இரண்டாவது வாரம் முதல் வாரம் ஏற்றியது போல அகல் விளக்கில் ஏற்றி அதோடு புதிதாக மற்றொரு விளக்கை எடுத்து இரண்டு தீபமாக ஏற்றணும். இதே போல பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. இதே போல நீங்க தொடர்ந்து பதினாறு வெள்ளிக்கிழமைகள் ஒவ்வொரு விளக்காக கூட்டிக் கொண்டே செல்ல பார்த்தீங்கன்னா கடைசியாக பதினாறாவது வாரத்துல பதினாறு அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து நீங்க காமாட்சி அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிடுங்க. கடைசி வாரம் தங்களால் முடிந்த அளவு பிறருக்கு நீங்க தானம் பிரசாதம் ஆகியவை செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தேடித்தரும். நீங்க இப்படி வழிபடுவதால பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைத்து நீங்க இந்த ஒரு வழிபாட்டினை செய்தீங்களோ அது அந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா முழுமையாக காமாட்சி அம்மனுடைய அருளால விரைவில் உங்களுக்கு நிறைவேறிடுங்க. தொடர்ந்து நாம பார்த்தோன்னா ராகு கால நேரத்துல ஏன் துர்கை அம்மனை வழிபட வேண்டும்னு தெரியுமாங்க. அதை நீ தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து வாங்க. துர்கை அம்மன் தாங்க ராகு காலத்துல வழிபடுவது சிறப்பான நேரம்னு சொல்லுவாங்க. பெண்கள் பலரும் பார்த்தீங்கன்னா ராகு காலத்துல துர்கைக்கு நீங்க எலுமிச்சை விளக்கோ நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதை நீங்க பார்த்திருப்பீங்கல்ல. ராகு கால பூஜை கோவில்ல செய்வது தாங்க சிறப்புங்க. ஆனா கோவிலுக்கு போய் வழிபட முடியாதவங்க வீட்டுல இருந்து கூட வெள்ளிக்கிழமையில நீங்க துர்கை அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அதீத சக்தி நிறைந்த வடிவமாக சொல்லக்கூடிய துர்கை அம்மனை அருளால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமையுங்க. அம்பிகையினுடைய வடிவங்கள துர்கை அம்மன் பார்த்தீங்கன்னா தனி சிறப்புங்க. தனியான வழிபாட்டு முறைகள் இதற்கு இருக்குதான். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை சுமங்கலி பெண்கள் உங்களுடைய மாங்கல்ய பலம் பெருக வேண்டும் நினைச்சீங்கன்னா துர்கை அம்மனை வழிபட்டுவாங்க. துர்கைக்கு குங்குமம் மஞ்சள் கொண்டு பலரும் அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. துர்கை அம்மன் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்வதி தேவியினுடைய வடிவங்களை ஒன்றுங்க. துர்கைனா துக்கமெல்லாம் போக்கவள்னு அர்த்தமா. சிவ ஆலயங்களையும் அம்மன் கோவில்களை தான் துர்கையே சிவதுர்கைனோ, பெருமாள் கோவில்களை பார்த்தீங்கன்னா துர்கையே விஷ்ணு துர்கைன்னு சொல்லி நம்ம வழிபடுவோம்.
துர்க்கை அம்மனை நீங்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்கள் தீரும்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலுமே நல்ல நேரத்துல தான் செய்ய வேண்டும்னு நினைப்போம். ஆனா மங்களமான அருளக்கூடிய துர்க்கை அம்மனை ஏன் ராகு காலத்துல வழிபட வேண்டும்னு சொல்றேன்னு தெரியுமா? எதற்காக துர்க்கை அம்மனை ராகு காலத்துல வழிபடுறோன்னு சந்தேகம் பலருடைய மனதில் இருக்குதுல்ல. அதற்கான தெளிவான பதிவு என்னன்னா, வாரத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியதாக தெரிஞ்சிருக்கும். ஆனா நவகிரகங்களை ஒருவராக இருக்கக்கூடிய ராகுவிற்கோ கேதுவிற்கு தனியான நாள் இல்லைல்ல. இதனால் தாங்க தினமும் ஒன்றரை மணி நேரத்தை நாங்க ராகு காலமாகவும் அடுத்து ஒன்றரை மணி நேரத்தை கேதுக்கு யமகண்ட நேரமாக நாம குறிப்பிடுறோம். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தெய்வம் ஆதி தேவதையாக இருக்கும். அதே போல தாங்க ராகுவிற்குரிய ஆதி தேவதை தான் இந்த துர்க்கை அம்மன். இதனால் தான் ராகுவால ஏற்படக்கூடிய துன்பங்கள் போக ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம். துர்க்கை அம்மனை நீங்க செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. துர்க்கை அம்மனுக்கு செய்யக்கூடிய ராகு கால வழிபாட்டிற்கு சில முறைகளும் இருக்குதா. அதன்படி நீங்க வழிபட்டினாலே போதும், அன்னையினுடைய முழு அருளும் உங்களுடைய வாழ்க்கையில முழு பலனையும் நீங்க பெற முடியுங்க. நீங்க துர்க்கை அம்மனை வழிபடுவதாக இருந்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை இரண்டாக நறுக்கி சாறு பிழிந்து எடுத்துடுங்க. அந்த தோல் பகுதியை பின்புறமாக திருப்பி எடுத்துக்கோங்க. விளக்கு போல இதை நீங்க மாற்றிட்டு அதில் நீங்க எண்ணெய் அல்லனா நெய் விட்டு தீபம் ஏற்றணும். அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் நீங்க எப்போதும் தீபம் ஏற்றாதீங்க. துர்கைக்கு ஒற்றை விளக்காக ஏற்றக்கூடாது. ஜோடியாக தான் இரண்டு எலுமிச்சை விளக்குகளை ஏற்றி தீபத்துல சுடர்ல அம்மனை நோக்கி இருக்கும்படி நீங்க வைத்திடுங்க. துர்கை அம்மனுக்கு நீங்க செவ்வரளி இல்லைன்னா மல்லிகை பூல மலர்களால் அணிவித்து வழிபடுவது சிறப்புங்க. துர்கை அம்மனுக்கு நீங்க அர்ச்சனை செய்வதாக இருந்தீங்கன்னா அர்ச்சனை முடிந்த பிறகே விளக்கேற்றி வழிபாடு செய்திருங்க. நீங்க விளக்கேற்றி விட்டு பின்னர் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மூன்று முறை வலம் வந்து வணங்க வேண்டும். பிறகு குறைந்தபட்சம் இருபது நிமிடங்களாவது கோவிலில் அமர்ந்து துர்கை அம்மனை வழிபாடுன்னு நீங்க செய்யணுங்க. ராகுவால் உண்டான துன்பங்கள் தீருவதற்கு நீங்க செய்யக்கூடிய பூஜை என்பதால துர்கையை வழிபட்ட பிறகுதாங்க நீங்க நவகிரகங்களை சுற்றி வழிபட வேண்டும். சுற்ற வேண்டிய அவசியம் கூட இல்லையா. நேராக நீங்க வீட்டுக்கு வந்ததுமே பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வீட்டுல பூஜையை நிறைவு செய்துக்கலாம். குறைந்தது நீங்க அரை மணி நேரமாவது வீட்டு பூஜை அறையில தீபம் எரிய வேண்டும்.
அதுவரை வீட்டை விட்டு வெளியேவும் செல்லாதீங்க. நீங்க ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபடுவதால உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள் அனைத்தும் அகலும். கணவன் மனைவிக்கிடையேன பிரச்சனைகள் தீர்ந்துடுங்க. வறுமை நிலை மாறிடும், செல்வ வளம் பெருகிடுமா. ராகு தோஷங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைந்திடுங்க. உங்களுக்கான நிம்மதி அதிகரித்திடும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். யமபயமும் நீங்கிடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில நீங்க ராகு கால நேரமாக சொல்லக்கூடிய மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான நேரத்துல துர்கையை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க ராகு கிழமை நேரம் பார்த்தீங்கன்னா பகல் மூணு முதல் நாலு முப்பது வழி அமையும். இந்த நேரத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா திருமண தடை, வாழ்வில் ஏற்படக்கூடிய பலவித துன்பங்கள் போகிடும். அதுவே நீங்க வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரையிலான நேரத்துல நீங்க வழிபாடு செய்வதால உங்களுக்கு உங்க கணவருக்கு இடையான பிரச்சனைகள் விலகி பொருளாதார தொடர்பான பிரச்சனைகளும் நீங்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.